வணக்கம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். கஜானனம் பூதகணாவிசேவிதம் கபித்தஜம்போ பலசாலபக்ஷிதம் உமாசுவம் சோழ விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். பாலும் தெளிதேனும் பாவும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். தோளும் துங்க தனி முனக்கு தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தாள், சங்க தமிழ் மூன்றும் தாள். புத்தே பலம் யசோ தைரியம் நிர்பயம் துவம் அஜோகஜா அஜாட்யம் வாக்படுவம் ச அனுமான் பதனாத் பவே. சரஸ்வதி நமஸ்துப்யம் கரவே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தே பவத்து மே சதா. குருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் அருள்வாய் குகனே. நன்றி, வணக்கம்.